ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம். ஒரு நண்பன், நாம் கோவிலுக்கே எதற்காக போக வேண்டும், எல்லா இடத்திலே கடவுள் இருக்கிறார் இல்லையா என்று கேட்டான். அதுக்கு அந்த முனிவர், ஒரு விஷயம் சொல்றேன் கேள் என்று, நாம் நல்ல வெயிலில் போய்க்கொண்டே இருக்கிறோம். அந்த வெயில் தாங்க முடியாத அந்த சூடான காத்துக்கு ஒரு மரத்தடியிலேயே நிற்போம். அப்போ அந்த மரத்து நிழலில் வரும் காத்து எவ்வளவோ ஆறுதலாக இருக்கும் அல்லவா? இங்கே ஒரு விஷயம், காத்து என்பது எல்லா இடத்திலும் இருக்கும். ஆனால் அந்த குளிர்ச்சியான காத்து மட்டும் மரத்து நிழலில் தான் இருக்கும். அந்த மாதிரி தான் ஆண்டவன் அனைத்து இடத்திலும் இருந்தாலும் நீ மனதால் நினைக்கும் ஆண்டவன் நீ கோவிலுக்கு சென்றால்தான் அடைய முடியும். கோவில்களில் வரும் அந்த மணி ஓசை நம்ம பாடிக்குள் பாசிட்டிவ் வைப்ரேஷன் அனுப்பும். அந்த பிரசாந்தமான நேரத்தில் கண்களை மூடிக்கொண்டு இரண்டு கைகள் ஜோடித்து அந்த ஆண்டவனை சிறிது நேரம் ஸ்மரித்தால் நம்மை அந்த சக்தியுடன் சேர்த்து விடும். இன்னொரு நல்ல விஷயம், நீ 100 ரூபாயை செலவு செய்யவில்லை என்றால் நீ அந்த 100 ரூபாயை சேவ் செய்த போறதானே. அதனால நீ அனாவசியமாக செலவு செய்யாதே. ஒரு அவசரமான பொருளானாலும் அதை உனக்கு உபயோகப்படுகிறதா என்று யோசித்து செலவு செய். பணம் இல்லாத போதுதான் பணத்தினுடைய மதிப்பு உனக்கு தெரிய வரும். எங்க அப்பா ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டு இருப்பார். யாரையாவது ஹாஸ்பிட்டலில் பார்ப்பதற்கு போகும்போது வெறும் கைகளில் போகக்கூடாது. அவர்களுக்கு பழங்களோ ஹார்லிக்ஸோ அட்லீஸ்ட் பிஸ்கட்டாவது கொண்டு செல்ல வேண்டும். அப்படியே திரும்பி வரும்போது பார்த்துட்டு வந்துடக்கூடாது. அவங்க கையில் நம்மால் முடிஞ்ச பண உதவி செய்ய வேண்டும் என்று. ஏனென்றால் நீ ஒரு நல்ல காரியத்துக்கு போனால் அங்கே கிஃப்ட்டு கொடுக்கலனாலும் பரவாயில்லை, ஆனால் உடல் நலம் சரியில்லாமல் ஹாஸ்பிட்டல் இருக்கிறவனுக்கு கண்டிப்பாக உதவ வேண்டும் என்று சொல்வார். ஏனென்றால் உடல் நலம் சரியில்லாதவன் வேலைக்கு போய் சம்பாதிக்க முடியாதல்லவா? நாம் உதவினால் கொஞ்சத்தில் கொஞ்சம் சுமை குறையும். எல்லோரும் இதை யோசனை செய்ய வேண்டும். உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்ச உடனே போனோமா பார்த்தோமா வந்துட்டோமா என்றில்லாமல் உதவியும் செய்யுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி.